இந்த நிகழ்ச்சியில் வருகின்ற யாவும் கற்பனையே, யாரையும் குறிப்பிட்டது அல்ல. மீறி உங்கள் மனது புண்பட்டால் வணக்கம் லங்கா சேனல் பொறுப்பேற்க மாட்டாது. நன்றி, வணக்கம்.
அண்ணா அண்ணே
வாங்கோ தம்பி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணே. நீங்கள் இப்போ சரிகமாக தொடங்கிட்டு தான்.
ஓ
அப்போ நீங்கள் பாட்டு சொல்லி கொடுக்குற நீங்களா? அதான் உங்களோட பாட்டு பழக்கம் வந்திருக்கிறேன்.
ஆ, பாட்டு பாட போறீங்க?
ஓ அண்ணா.
பாட்டு பாட தெரியுமா?
ஓ
என்ன பாட்டு தெரியும்?
எல்லா பாட்டும் பாடணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ எல்லா பாட்டும் உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டு நீங்கள் உங்களுக்கு கேட்டால் எல்லாருக்கும் தெரியுது அண்ணா.
ஓ
பெரிய நீங்கள் சிங்கரா? சிங்கர் கொம்மையில் ஏதாவது வேலை செஞ்சீங்களோ?
அது சரி. பாட்டு சுருதிகள் லயங்களோட எல்லாம்
சுருதி கமல் எல்லாம் தெரியும் அண்ணா. எல்லாம் சரோவா செய்வேன்.
ரயனியே தெரியாது.
ரயனிய தெரியாது அண்ணா, சாரி அண்ணா.
ஆ, அது இப்போ புதுசா பாட்டுல சேர்த்திருக்காங்க ரயனியண்டோ.
ஆ அதான் உங்கள்ட்ட நான் கற்றுக்கொள்ள வந்தேன் நான். என்ன சரி நான் தொடங்குவோம் அண்ணா. ஏதாவது
சரிங்கம்மா பா போறீங்களா?
ஓ இந்த முறை கில்மிஸா இருக்கிறதானே, அப்போ கூட நான் பெரிய ஒரு செருப்படியா வாங்கணும், சி செலிபிரிட்டி ஆகணும்.
ஓ திருமிஷா, சரி சரி.
ம்
இருங்க பழவோம் பாட்டு.
சரி அண்ணா.
எனக்கு என்னடா ஒன்று தான் உதைக்குது, இந்த யூனிவர்சிட்டி டிஷர்ட் மட்டுமே போட்டு கொண்டு வாரீங்கன்னு சரி கேட்குறாங்க.
இல்லையாண்ணாப்பா அந்த இதுக்கு தான் நம்ம மதிப்பு இப்போ கூட கிடக்கு.
ஆ அப்படி அதான் இப்போ அது என்னடா எல்லாரும் போட்டு கொண்டு இருக்கிறான்.
ஓ
அதைத்தான் யூனிவர்சிட்டிக்காரனு நம்ப முடியா கிடக்கு. நீங்கள் யூனிவர்சிட்டி தானே?
ஓ மண்ணே என்ன அப்படி கட்டி விட்டியா
சரியா? என்னடா இப்போ நம்ப முடியா கிடக்கு. இப்போ எல்லாரும் இந்த ஏசியா மேசம் மேலே இந்த ஏசியோட இருக்கிறான், கள்ளிச்சியோடனும் இந்த ஏசியோட இருக்கிறான்.
என்ன கொஞ்சம் இந்த ஜேசிக்குண்டான மரியாதையே இல்லாம போட்டு.
என்ன செய்ய? சரி சரி பழவோம் வாங்க.
சரி அண்ணா பழவும் நடந்து நடந்து பழவோமா இல்லை அப்படி?
நடந்து நடந்து ஆ சரி நடந்து நடந்து பழவோம்.
இப்போ நீங்கள் இயற்கையோடு இயற்கையா கலையை கேட்க சங்கீதம் பெறும் காமராய சொல்லியிருக்கிற.
ஓ ம் காமராஜர் தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ
இப்போ அந்த யாழ்ப்பாணத்தில் ஒரு பாட்டு ரெண்டுங்க போக தெரியுமே, இந்த நன்ன நானே.
என்ன பாட்டண்ணே? அட அந்த பண்ண பக்கம் பார்க்க
ஆ ரைட். அந்த பாட்டுக்கு நான் தான்.
என்னன்னு சொல்றீங்க நீங்க பழகினது?
ஓ நான் தான் எடுத்து கொடுத்தேன். ஸ்ருதி லயம் கமலை எல்லாம் நான் தான் எடுத்து விட்டது.
ஆ ஓ ஆட்டே ஆட்டே ஆடே ஆடே
படியன் பாடி பிடிச்சிட்டான் ட்ரெண்டிங் ஆகிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஓமாண்ணே நல்லா இருந்த பாட்டு.
ம் கேட்டுனீங்களா?
அதான் இப்போ நான் அந்த கோல் பண்ணி கேட்டேன்.
ஓ
கோல் பண்ணி கேட்க அப்போ அவர் தான் சொன்னார் இங்கே தான் அவன் பழக்கினவன் இருக்கிறான். அதான் உங்கள்கிட்ட வந்தேன் நான்.
அவன் படியன் மறக்கல என்ன அது. நான் தான் எல்லாம் அழுத்து விட்டேன். நான் அங்கேருந்து கமல ரயனிய சுருதி லயம்
ஆ ஆ அந்த பாட்டு ஒரு இல்லையா, அந்த பாட்டு இங்கே சிங்கள பாட்டு மாதிரி இருக்கிறாங்க. எனக்கு இங்கே கேட்ட மாதிரி இருக்கிறாங்க.
சியா நீங்க கேட்டுருங்க நீங்க.
இல்லையா சிங்கள பாட்டு மாதிரி இருக்கிறாங்க, நான் கேட்ட மாதிரி இருக்கிறாங்க.
நான் என்
அதான் சரி என்ன விடுங்க என்ன
வேற பாட்டை கேட்டுட்டு சொல்ல இந்த பாட்டை தானே அவங்கள எடுத்து பாடினாங்களோ முதல்.
என்ன மூன்று வயசு முதலோ
ஓ, இந்த பாட்டை எடுத்து பாடிட்டு இருப்பாங்க.
என்ன
இப்ப தம்பி பாடுறதுக்கு முதல் என்ன முக்கியம் சொல்லுங்க.
பாடுறதுக்கு மேய்க்கு தான் முக்கியம்.
என்ன தம்பி மைக்கில் பாடுறது குரல் முக்கியம், குரல் முக்கியம்.
என்ன எனக்கு அதானே குடல் தானே வேற அது உடல் மாதிரி கிடக்குது.
அப்படின்னு சொன்னா குடல் நல்லா வரணும்னு சொன்னா என்ன வேணும்னா நல்லா கொத்து ரொட்டி, நல்லா கொத்து ரொட்டி ரைஸ் அதெல்லாம் சும்மா சாப்பிட
ம் ஓ ஆ என்ன அதிமதுரம் தேன் மற்றது வேப்பங்குழல் என்ன?
அது அது அந்த அந்த காலமாடா தம்பி. அந்த அந்த காலத்துல அந்த அதிமதுரம் அந்த கொப்பு இந்த கொப்புன்னு இப்படி சாப்பிடுறது.
ஓ
இப்ப நல்ல பாவிக்கு அதெல்லாம் சாப்பிடணும் சும்மா
என்னப்பா அது வித்தியாசமான மாஸ்டரா கிடக்கு நீங்க.
ருசி. அதான் தம்பி இப்ப இன்னும்
அதெல்லாம் சரியே இந்த வெக்கல் கிட்ட கொண்டு வந்தீங்க இப்போ என்ன?
பைக்கல் பட்டரோட பக்கத்துல வச்சு பாடினா தான் உங்களை பழகினா சூட்டோட சூடா இருக்குமன்றதுக்காண்டி தான் பைக்கல் பக்க பக்கத்துல பெரிய போர் ஒன்று போட்டு விடுவோம், பைக்கல் போர்.
ஆ ஆ அண்ணா அப்போ அடுத்தது இப்போ முதலாவது குரல், ரெண்டாவது
ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லுங்க.
ரெண்டாவது விஷயம் என்ன நீங்க சொல்லுங்க கொஞ்சம்.
இப்ப ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்ல போனா இதுல போய் ரெண்டு பேசுவோம்.
ம்
இதுதான் இப்ப அடுத்தவங்களுக்கு தேவையான இடம்.
ஆ
இப்ப சரியாப்பா மேடையில கூப்பிட்டுனோம் உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டுட்டினோம், இன்னும் கூப்பிடையில கூப்பிட்டுட்டினோம்.
ஆ ஆ கூப்பிடு ஆ கூப்பிடு இல்லை ரைட்.
வந்தவங்களை முதலாவது என்ன கேப்பினோம், அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
ஆ
நான் இதான் மைக்கா நினைச்சு சொல்லுங்க.
ஆ சரி என்ன எனது பெயர் சாரூபன், எனது வயது இருபத்தி ஒன்று, எனக்கு பிடித்த உணவு ரொட்டி, எனது பிடித்த கலர் சிவப்பு.
ஐயோ ஐயோ என்ன முதலாம் ஆண்டு பிள்ளை மாதிரி மை ஹோவி சொல்லி கொண்டிருக்கீங்க.
என்ன அப்ப
இதுவும் சொல்லக்கூடாது. முதலாவதா போன உடனே மைக்கை பிடிச்சி அழ தொடங்கணும். என்னண்டு மைக்கை பிடிக்கும் அழ தொடங்கும்.
ம்
இப்படி இப்படி ஐயோ இப்படி அழுகுறையில முதலாவது போய் இந்த உங்களோட பேரை சொல்லி போட்டு அழ தொடங்கணும்.
என்ன அப்ப ம் ம் ம்
என்னோட வீடு இல்லை, அம்மா அப்பா கஷ்டம், அம்மா என்னோட எனக்கு வர்றது வசதி இல்லை, என்னோட காசு இல்லை, எனக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லை என்று சொல்லி ஜட்ஜஸ நம்ப வச்சு அழ வைக்கணும்.
ம் நம்ப கொண்டு அட்டே இதே இது ஆ ஆ ஆ ஆ ஆ
சரியா? இதான் பாயிண்ட். இப்போ ஒருத்தன் பூந்திருக்கான் தெரியுமே.
சரி அது கண சொல்ல விடையில சரி என்ன சொல்லுங்க அதை மறைச்சிக்கணும்.
அப்படித்தான். அது மாதிரி பாட்டுக்கு முக்கியத்துவம் அங்க கொடுக்க மாட்டாங்க, திறமைக்கு முக்கியத்துவம் இல்லை, வசதிக்கு தான் முக்கியத்துவம்.
அப்ப ஆ ஏ
ஏன் அப்படி சொல்லுங்க? இப்ப இவங்க நீங்கள் போய் நல்லா பாட்டு பாடுவான்னா சரி நோவலா போடுவீங்க. அதே கஷ்டப்பட்ட ஒருத்தன் எங்கட நாட்டுல இருந்து போனோம்னா முழு ஜனமும் போய் டிவியை திறந்து விட்டு பாக்குது.
ஓ மேனன் இதே வாசரியா.
அதுக்காண்டி தான் தூக்குறாங்க.
ஆ என்ன சரி என்ன இப்போ இப்போ ரெண்டு இப்போ மூன்றாவது ரெண்டாவது விஷயம். அடுத்தது இப்போ அடுத்த பாட்டு தானே பாடணும்.
அடுத்தது பாட்டு தான்.
இப்போ இல்லை இப்போ நான் பாடி இப்போ முதலாவது வந்துட்டு வைங்க.
ஓ
அப்போ இந்த யுவன் சங்கர் ராஜா அனிருத் அவையெல்லாம் இதுகள் தர மாட்டோம்.
அவையில் தருவினம் அது வரணும் முதலாவது முதல்.
ஆ எங்க
அவைகள்கிட்ட போய் இந்த அழுகிற சேட்டையில் விட்டா இவையல் கொஞ்சம் அவன் இந்த என்னன்னு சொல்லுவோம் டிஆர்பி ரைட்டுன்னு சொல்லுவீங்க, அதை ஏற்றி டவர்ல ஏற்றி விடுறதுக்கு அடிச்சு விடுவினம்.
சரி ஆ கொஞ்சம் பூண்டு சொத்தி.
ஆஹ் ஊண்டு சக்தியை கொடுத்து விடுற மாதிரி தான் உங்களை போட்டு இழுக்கிறது.
இப்போ நான் உங்களோட ஆர்வமாக இருக்கு, நீங்கள் இவ்வளோ செய்யறீங்கண்டா நீங்கள் கட்டாயம் சரிகமாக போனா என்னைய முறை நீங்கள் முதலாத வேற திறமை உங்கள்கிட்ட இருக்குன்னு.
நான் போயிருப்பேன்டா விடுறாங்க இல்லை பிள்ளைகள்.
அதான் போ என்ன போயிருக்கலாம் அண்ணா நீங்கள்.
நாங்கள் உங்களை வளர்த்து விட்டு கொண்டு இருக்கணும், அதுக்காண்டி தான் போகல.
சரி அண்ணா, அண்ணன் உங்களோட ரசிகருக்காக பாட்டு ஒன்று பாடுங்க அண்ணா நீ.
எத்தனையோ பேரை வளர்த்து விட்டுட்டு பாட்டு தானே.
ம் வருங்க கேட்போம்.
ஆகாசவாணி
வருண்ணே என்ன அதை ஏதாவது தொண்டையில ஏதாவது போட்டுதோ அப்போ
இல்ல சுருதி, இதைத்தான் சுருதி.
சு அண்ணன் உங்களோட சுருதியும் கமலும் சேர்ந்தா தான் நல்லா வரும்.
ஆஹ் இப்ப கமல் வேற போடுறாங்க.
இப்போ சுருதி வந்து ஐத்தோட சேரக்கூடாது, சுருதி கமலோட சேருவோம்டா.
ஆஹ்
திருப்பி வரீங்க ஒரு
ஆகாசவாணி
என் அண்ணன்
ராணி. தம்பி மிச்ச பாட்டம் கேட்டுட்டு போட.
போயும் போயும் உங்கள்கிட்ட வந்தேன் பேர் என்ன காஞ்சி போன செருப்பால அடிக்கணும்
டேய் தம்பி இங்க வாடா, மிச்ச பாட்டம் கேட்டுட்டு போடா.
போடா பாய்.
டேய் டேய் பாட்டை கேட்காம போடா. டேய். டேய்.